அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam pushpaவின் samayal. பசலைக்கீரை பப்ஸ் செய்யலாங்க. இதுதான் பசலைக்கீரை. இந்த தண்டு வந்து இது மாதிரி மெலிசாக இருக்கும். இதுதான் பசலைக்கீரை. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியும் கொடுக்கும் இந்த கீரை. இந்த கீரையை பொடியாக அரிஞ்சிடலாம். 1.5 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பேக்கிங் பவுடர் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். தண்ணி சேர்த்து தளர்த்தியாக மாவு பிசைஞ்சிக்கலாம். பரோட்டாவுக்கு மாவு பிசையுமா அது மாரி பிசைஞ்சிடலாங்க. இது மாதிரி மாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கடாய் வச்சுக்கலாங்க. ஆயில் ஊற்றிக்கிறேன். கடுகல்ப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுதுங்க. ஒரு கைப்பிடி அளவு பசலைக்கீரை எடுத்தேன். அதை கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த கீரையை கடுகுல சேர்த்துக்கிறேன். இந்த கீரைக்கு உண்டான சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 4 வரமிளகாய் இடித்து வச்சுருக்கேன். இடித்து வச்ச வரமிளகாவையும் சில்லியும் சேர்த்துக்கிறேன். கீரையை நல்லா எண்ணெயிலேயே வதக்கியாச்சுங்க. இப்போ இறக்கிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுதுங்க. இந்த எண்ணெய் தடவின தட்டில் மாவை நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாவு மேலே பசலைக்கீரையை வச்சிடலாம். வேக வச்ச சோளத்தை இந்த பசலைக்கீரை மேலே வச்சிடலாம். வெள்ளை எள்ளை சோளத்து மேலே போட்டுக்கிறேன். பன்னீர் இது மேலே லைட்டாக துருவிக்கலாம். அப்படியே நாலாக மடிச்சிக்கலாங்க. மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கடாய் வச்சு ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுதுங்க. சூடானோன்னா சிம்மில் வச்சிடலாம். இப்போ எண்ணெயில் பப்ஸை போட்டுக்கிறேன். பசலைக்கீரை பப்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. சும்மா அட்டகாசமாக இருக்குது. இது பசலைக்கீரை வச்சு ஒரு பப்ஸு செஞ்சுருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்துருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.